மிகவும் தேர்ச்சி பெற்றவர்களாக, மிகவும் உறுதியானவர்களாக இருந்ததையும் நாம் பார்க்கிறோம். இப்படி சில புகழக்கூடிய பண்புகள் அவர்களிடத்திலே இருந்த பொழுதும் கூட அவர்கள் அறியாமை என்னும் சேற்றிலே அழுந்தி, மூட நம்பிக்கை என்னும் உடைநாட்டத்திலே மூழ்கி காமுகர்களாக, குடியர்களாக, கொலை வெறியர்களாக, நாசக்கார சிந்தனையின் சின்னங்களாக நடமாடிக்கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட மக்களை முழுமையாக ஆட்கொண்டு அறிவின் ஆசிரியர்களாக, அகிலத்தினுடைய வழிகாட்டிகளாக, மூட நம்பிக்கைக்கு எதிராக குரல் கொடுக்கும் சீர்திருத்த செம்மல்களாக, ஏன் இன்னும் சொல்ல போனால் இந்த அகிலமே வியக்கும் என்னும் ஆட்சி புரிந்த மக்களாட்சி தலைவர்களாக மாற்றி காட்டிய பெருமை மாமரியாம் திரு குர்ஆன் ஷரீஃபுக்கு உண்டு சகோதரர்களே. என்றைக்கு இந்த திருமறையாம் குர்ஆன் ஷரீஃப் இந்த உலகத்திற்கு வந்ததோ அன்றிலிருந்துதான் இந்த ஜோதிடர்கள், சூனியக்காரர்கள், மந்திரவாதிகள், வேடதாரிகள் இவர்களுக்கெல்லாம் வேலை இல்லாமல் போனது. அன்றைக்கு அந்த மக்கள் உருவ வழிபாடு எனும் சேற்றிலே ஊறி தெளிந்து ஆளுக்கு ஒரு கடவுள், நாளுக்கு ஒரு தெய்வம் என்ற அர்த்தமற்ற அறியாமை சித்தாந்தத்தில் கருத்தை இழந்து கலாச்சாரத்தை துறந்து கட்டவிழ்த்து விடப்பட்ட காட்டெருமைகளாய், வெறிபிடித்த பாலைவனத்து ஒட்டகங்களாய் உழன்று திரண்டு கொண்டிருந்த அந்த மரமாக்களிடையே திருமறையாம் குர்ஆன் ஷரீஃப் வந்தது. இன்னமா இலாஹுக்கும் இலாஹு வாஹித், உங்களின் இரட்சகர் எல்லாம் ஒரே இரட்சகன் தான் என்று எடுத்து கூறி அவர்களது கரங்களாலேயே அந்த கற்பனை சிலைகளை எல்லாம் உடைத்தெறியும்படி செய்த வேதம் மாமரியாம் திருக்குர்ஆன் ஷரீஃப் சகோதரிகளே. திருமறையாம் குர்ஆன் ஷரீஃபுடைய வசனங்களை ஓதிக்கொண்டே வகுல் ஜாஅல் ஹக்கு வஸஹக்கல் பாத்தில் இன்னல் பாத்தில கான ஸஹூகா, சத்தியம் வந்து விட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, நிச்சயம் அசத்தியம் அழிந்தே தீரும் என்ற திருமறையாம் குர்ஆன் ஷரீஃபுடைய வசனங்களை ஓதிக்கொண்டே ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற சஹாபா பெருமக்கள் காபாவை கலங்கப்படுத்திக் கொண்டிருந்த அந்த கற்பனை சிலைகளை எல்லாம் உடைத்தெறிந்த வரலாறு இன்றைக்கும் நம்மிடத்திலே பசுமையாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. எந்த ஹாலித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தங்களுடைய கடவுள் என வழிபட்டார்களோ, எந்த ஹாலித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எந்த சிலைகளை எல்லாம் பார்த்து இதுதான் என்னுடைய கடவுள் என்று வழிபட்டாரோ, அவரது கரங்களாலேயே அவைகளெல்லாம் பொய் பொய் என்று உடைக்கப்படுகிறது என்று சொன்னால், சுப்ஹானல்லாஹ், இந்த திருமறையாம் குர்ஆன் ஷரீஃப் ஏற்படுத்திய வரலாற்று திருப்பங்களை நாம் எண்ணி